Taste Daily. Taste the Daily.
அதிமுகவினரின் கூட்டத்திற்கு சென்று என்ன செய்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்பதுதான் காவல்துறையின் வேலையாக இருப்பதாகவும், கஞ்சா போதைப் பொருட்களை விற்பவர்களை பிடிக்க முயற்சி செய்வது இல்லை என்றும் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் ஆலந்துறையில் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ்.பி.வேலுமணி தலைமையில் பூத் கமிட்டி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலந்துறை பேரூராட்சிக்கு உட்பட்ட 8 பூத்துகளுக்கான 72 பூத் கமிட்டி நிர்வாகிகளிடையே தனித்தனியே கருத்துக்கள் கேட்கப்பட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். இதில் மாவட்ட கழக துணை செயலாளர் செல்வதுரை, மாவட்ட பொருளாளர் கருப்பசாமி, மாவட்ட தகவல் தொடர்பு பிரிவு செயலாளர் சசிகுமார், ஆலந்துறை பேரூராட்சி பூத் பொறுப்பாளர் கருடா சுரேஷ், ஆலந்துறை நகர செயலாளர் சுந்தரராஜ் உட்பட பூத் கமிட்டி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பொறுத்தளவுக்கு இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்படி காவல்துறை எப்படி திமுக வேலை வாங்குது, இந்த மாதிரி அதிமுக கூட்டத்தை போய் கண்காணிச்சு அதிமுக என்ன பண்றான்? ஆனா எவனு யாரையும் வந்து இந்த கஞ்சா விற்கிறவன் திருடுறவனை பூரா பிடிக்கிறது இல்லை. போலீஸ் இந்த மாதிரி வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் அவங்க குறை சொல்ல, இது மேலிருந்து உத்தரவு அவங்களுக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு இன்னைக்கு யாருக்கும் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னைக்கு யாருக்குமே சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் திருடுறாங்க. ஒரு வயசானவங்கள பல்லடத்துல நான் தான் 3 மாவட்டம் பார்க்கிறேன். பல்லடத்துல 2 பேர் முதியவர்களை நகைக்காக அடிச்சு கொண்டு போறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு சட்ட ஒழுங்கு முழுமையாக இன்னைக்கு ஏன்னா போலீஸ்காரரை வந்து நான் ஃப்ரீயா விடுறது இல்லை. ஒரு இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பி இருக்காங்கன்னா அவங்க ஃப்ரீயா வேலை செய்ய விட்டு நம்ம இருக்கும்போது ஃப்ரீயா தான் வேலை செஞ்சாங்க, யாரும் எந்த இடைஞ்சல் பண்ணல. அவங்க வந்து குற்றவாளிகளை பிடிப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு இல்லை, மாறி போச்சு. ஆகவே இன்றைக்கு கண்டிப்பாக மக்கள் இன்னைக்கு யாரும் நிம்மதியா இல்லை, இன்னைக்கு யாருமே நிம்மதியா இல்லை, எந்த வேலையும் நடக்கல. இந்த கோவை மாவட்டம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது மட்டுமல்ல, எந்த தொழில் நடக்கல. ஆகவே இன்னைக்கு தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அது மட்டுமல்ல இன்னைக்கு எப்பவுமே திமுக ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர் கூட இந்த திமுக ஆட்சி போகணும்னு நினைக்கிறாங்க. ஆகவே கண்டிப்பாக உறுதியாக ஆட்சி மாற்றம் உறுதி.